அப்பயே சொன்னாங்க திமுக தரப்புல வில்சன் என்ன சொன்னார்னா, இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு தான், இது முழு தீர்ப்பு வரல, விசாரணையை ஆரம்பிச்சிருக்க உச்சநீதிமன்றம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வழக்கமாக ஒரு விசாரணைக்கு எதிராக நீங்கள் போனீங்கன்னா உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும், இந்த விசாரணையை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லும். இல்லைன்னா இல்லை இல்லை விசாரணையை நீங்கள் நடத்துங்க, இந்த விசாரணையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சம்மந்தப்பட்ட தரப்புகளுக்கு கேட்கும், விளக்கம் கேட்கும்னு வச்சுங்களேன். அந்த அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றம் விஜய் தரப்பில் போட்ட மனுக்கு ரைட்டு சிபிஐ விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சம்பந்தமான உங்களுடைய விளக்கங்களை நீங்கள் உடனே தாக்கல் செய்யுங்கன்னு தமிழக அரசுக்கு சொல்லிருந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இன்னைக்கு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு காரணம் காலதாமதமாக விஜய் வந்தது தான் அப்படிங்கிறத எவிடன்ஸோட கொடுத்துருக்குறாங்க. சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிக்காக விஜய் கிளம்புற டைம் என்ன, நாமக்கல்ல 9 மணின்னு சொல்கிற விஜய் 8:30 மணிக்கு தான் சென்னையிலேருந்து ஃப்ளைட்டுக்கு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த விஷயங்களை தெளிவாக தமிழக அரசு எவிடன்ஸோடு இன்னைக்கு கொடுத்துருக்கு. நீங்கள் மனுவே தப்பு அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து எப்படி நீங்கள் உத்தரவு போட முடியும்? சிபிஐ கேட்டு விசாரணைன்னு சொல்லி ஒரு 2 பேர் போகிறாங்கன்னு தவெக தரப்பில் போகுது, பாதிக்கப்பட்ட 2 பேர் வந்து மனு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி விஜய் தரப்பு போனாங்க. ஆனால் அந்த மனுவில் கையெழுத்து போட்டது ரெண்டுமே ஃபோர்ஜரி. ஸோ இது வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தில் தவறான தகவல்னா மிகப்பெரிய தப்பு. இதை எப்படி எடுத்துக்க போகுது உச்சநீதிமன்றம்? ஒரு சிபிஐ எப்போ கேட்குறீங்கன்னா, ஒரு லோக்கல் போலீஸு தவறு பண்ணிடுச்சு, சிபிசிஐடி வந்து விசாரணை சரியாக இல்லை, காலதாமதம், இல்லை இந்த எஸ்ஐடி வந்து விசாரணை எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட நபர்களை வந்து மிரட்டிட்டாங்க, ஏதாவது ஒன்று ஃபால்ஸ் விஷயங்களை சொல்லி தான் நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணைன்னு கேட்கவே முடியும். விசாரித்து ஒரு வாரம் கூட, விசாரணையை ஆரம்பித்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து அதை கேன்சல் பண்ணுறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கே அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அன்றைக்கே விஜய் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம், விஜயோடைய வாகனத்தை சீஸ் பண்ணியிருக்கலாம், நீங்கள் அன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். நான் நிர்மல்குமாரும் புஸ்ஸி ஆனந்தும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப தமிழக அரசுக்கு தெரியாதா என்ன? அரெஸ்ட் பண்ணியிருக்க முடியாதா என்ன? ஏன் விஜய் இங்கேருந்து கரூர்லேருந்து கிளம்பி திருச்சி ஏர்போர்ட்டில் அரெஸ்ட் பண்ணியிருக்க முடியாதா விஜயை? பழி வாங்கணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. என்னங்க பழி வாங்குறதுக்கு இது?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
கரூர் அந்த கூட்ட நெரிசல் மரணம் சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தது. ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் அஸ்ரா கர்க்கு தன்னுடைய அந்த ஸ்பெஷல் டீம் ஒன்று அமைச்சிருந்தாங்க. தமிழ்நாடு அரசு சார்பில் ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையம் அமைச்சிருந்தாங்க. ஸோ இது கண்டினியூ ஆகணும், நீங்க போட்ட உத்தரவு வந்து ரத்து செய்ய கோரி, CBI ரத்து செய்ய கோரி பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, கரூர் சம்பவம் தொடர்பாக SIT and ஒரு நபர் கமிஷன் போட்டிருந்தது தமிழக அரசு. உடனடியாக போட்டு ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. இதை மீறி இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விஜய் தரப்புல தான் என்ன பண்ணாங்க, நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணாங்க. அதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணிட்டு, இல்லை இல்லை SIT best அப்படின்னு சொல்லி ப்ரொசீட் கோ ப்ரொசீட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை மீறி உச்சநீதிமன்றம் போனதெல்லாம் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது, இல்லை இல்லை SIT இல்லை, CBI விசாரணையை மானிட்டரிங் பண்ணுறதுக்கு ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஸ்தோகி தலைமையிலான ஒரு ஸ்பெஷல் டீம்னு போட்டு அவங்க ஒரு டீம் போட்டிருக்கிறாங்க. அது விசாரணை நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இது வந்து அக்டோபர் 13ஆம் தேதி இது உத்தரவு வந்தது. பட் இப்போ அப்பயே சொன்னாங்க திமுக தரப்பில் வில்சன் என்ன சொன்னார்னா, இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு தான், இது முழு தீர்ப்பு வரல, விசாரணையை ஆரம்பிச்சிருக்க உச்சநீதிமன்றம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வழக்கமாக ஒரு ஒரு விசாரணைக்கு எதிராக நீங்கள் போனீங்கன்னா உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும், இந்த விசாரணையை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லும். இல்லைன்னா இல்லை இல்லை விசாரணையை நீங்கள் நடத்துங்க, இந்த விசாரணையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சம்மந்தப்பட்ட தரப்புகளுக்கு கேட்கும், விளக்கம் கேட்கும்னு வச்சுங்களேன். அந்த அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றம் விஜய் தரப்பில் போட்ட மனுக்கு ரைட்டு CBI விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சம்பந்தமான உங்களுடைய விளக்கங்களை நீங்கள் உடனே தாக்கல் செய்யுங்கன்னு தமிழக அரசுக்கு சொல்லிருந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இன்னைக்கு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். நீங்கள் இந்த விஷயத்தை நம்ம ஆரம்பத்துலேருந்தே பார்க்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்தது, நடந்த உடனேயே வந்து SITஐ அமல்படுத்தியது விசாரணை கமிஷன். உடனே ஒரு நபர் விசாரணை கமிஷன் அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த ஒரு விசாரணை தனி. அது இல்லாமல் இந்த விசாரணைக்கு SIT IG Asra Garg தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்னு அமைச்சு அதுக்கு விசாரணை. இதை எதிர்த்து தான் வந்து விஜய் தரப்பு போனாங்க, உச்ச நீதிமன்றம் போனாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதுதான் இப்போ பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறதுல தமிழக அரசு பாயிண்டாக ஒவ்வொரு பாயிண்டாக சொல்லியிருக்கு. என்ன பாயிண்டாக சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்திற்கு காரணம் காலதாமதமாக விஜய் வந்தது தான் அப்படிங்கிறத எவிடன்ஸோட கொடுத்துருக்குறாங்க. விஜய் தரப்பு நம்மள்ட்ட மனு வாங்கினது, அதாவது அனுமதி பெற்ற டைம் என்ன, 4 to 8, 4 to 10 இந்த மாதிரி நாமக்கல்ல என்ன டைமு, கரூரில் என்ன டைம் அப்படிங்கிறதையும், ஆனால் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிக்காக விஜய் கிளம்புற டைம் என்ன,
ம்.
நாமக்கல்ல 9 மணின்னு சொல்கிற விஜய் 8:30 மணிக்கு தான் சென்னையிலேருந்து ஃப்ளைட்டுக்கு போகிறாரு. திருச்சியில் இறங்கி அதுக்கப்புறம் நாமக்கலுக்கு 2 hours Namakkal by road போய், அது பஸ்ஸில் போய் நிப்பாட்டிட்டு அங்கே காரில் போய் ஒரு இடத்த நிப்பாட்டிட்டு அங்கே பஸ்ஸில் ஏறி மாறி போகிறாரு. இப்படி ஒரு சூழ்நிலை எல்லாத்தையும் எவிடன்ஸோட இன்றைக்கி உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு விளக்கம் சொல்லியிருக்கு. ஒன்று. அடுத்தது, இந்த வழிகாட்டு முறைகள்னு ஏற்கனவே இருந்தது. நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு 27 வழிகாட்டு முறைகளை நாமக்கல் போலீஸாராக இருக்கட்டும், நீங்கள் கரூர் போலீஸாரும் விஜய் தரப்புக்கு சொல்லியிருந்தோம். பட் அதில் எந்த இதையுமே அவங்க ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த விஷயங்களை தெளிவாக தமிழக அரசு எவிடன்ஸோடு இன்னைக்கு கொடுத்துருக்கு. சிபிஐ விசாரணைக்கு தடை விதிக்கணும். அதையும் தாண்டி இன்னும் ஒரு விஷயம், பாதிக்கப்பட்ட 2 நபர்கள் நாங்கள் வந்து சிபிஐ கேட்டு நாங்கள் கையெழுத்தே போடலை அப்படின்னு 2 பேர் சொன்னாங்க.
ம். மிரட்டி வாங்கப்பட்டு.
ஒருத்தர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஊராட்சி, அதாவது செல்வராஜுங்கிறவர் என்ன சொன்னார், நான் கையெழுத்து போட்டப்ப என்கிட்ட வந்து என்ன கேட்டாங்கன்னா, அதிமுகவை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நீ பாலகிருஷ்ணங்கிறவர் என்னை வந்து பார்த்து, உன் ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க, அந்த அவங்களுக்காக உன் பையனுக்கு வேலை கிடைக்க போகுது, இந்த கையெழுத்து போடு இந்த மனுலன்னு சொல்லி வாங்கிட்டு போனார்.
ம். ம்.
கடைசியில் பார்த்தா சிபிஐ விசாரணைன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் நான் மனு தாக்கல் செய்ததா சொல்கிறாங்க, அப்போ என்ன பொய் சொல்லி என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு செல்வராஜ் ஒன்று சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, பிரதீப்னு ஒரு 9 வயசு பையன் சிறுவன் இறந்துட்டான். அவனுடைய அம்மா ஷர்மிளா அவங்க என்ன பண்ணாங்க, இல்லைங்க என் புருஷன் பேரில் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறதுக்கு மனு போட்டிருக்கிறாங்க, பட்டு என்னை பிரிந்து கிட்டத்தட்ட வந்து பையன் பிறந்து 6 மாதத்துலேயே என்னை விட்டுட்டு வீட்டுக்காரர் போயிட்டார். அவர் பேர் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் பேரில் இன்னைக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறீங்க, எனக்கும் என் பையனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, அவர் பன்னீர்செல்வம், அவர் எங்களை விட்டுட்டு போய் 8 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க 2 பேருமே அப்போது உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே அவங்க 2 பேரும் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் கரூர் கோர்ட்லேருந்து உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க போனாங்க. பட் அதுக்கு முன்னாடியே தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டுருச்சு. அதுதான் மேட்ரு. 10:30 கோர்ட்டு ஆரம்பித்த உடனேயே உச்சநீதிமன்றம் ஒரு ஒரு தீர்ப்பை சொல்லிடுச்சு. விசாரணை வந்து சிபிஐ விசாரணை மாற்றப்பட்டுச்சு, அதுக்கு வந்து மானிட்டரிங் கமிட்டி போட்டாச்சு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இதை சொல்கிறாங்க.
நீங்கள் விசாரணை, அதாவது சிபிஐ விசாரணைன்னு கேட்டு உங்கள்கிட்ட வந்தவங்கள 2 ஃபோக்கஸ் இருக்குது, ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு திமுக தரப்பில் ஆஜரானவும் தமிழக அரசு தரப்புலையும் ஆஜரானப்போ சொன்னப்போ, இல்லை இல்லை சரி ரைட்டு முடிஞ்சிருச்சு, இது ரெண்டையும் நீங்கள் கவனம் கொண்டு விசாரணை நடத்துங்கன்னு சொல்லி சிபிஐக்கும் சொன்னாங்க. இந்த நிலையில் அந்த 2 பெட்டிஷன் விஷயத்தையும் இன்னைக்கு கோர்ட்டில் தமிழக அரசு விளக்கமாக சொல்லியிருக்கு. நீங்கள் மனுவே தப்பு அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து எப்படி நீங்கள் உத்தரவு போட முடியும்?
ம்.
சிபிஐ கேட்டு விசாரணைன்னு சொல்லி ஒரு 2 பேர் போகிறாங்கன்னு தவெக தரப்பில் போகுது, பாதிக்கப்பட்ட 2 பேர் வந்து மனு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி விஜய் தரப்பு போனாங்க. ஆனால் அந்த மனுவில் கையெழுத்து போட்டது ரெண்டுமே ஃபோர்ஜரி. ஒருத்தர் என் புருஷன் வந்து என்னை விட்டுட்டு போய் 8 வருஷம் ஆச்சு, 20 லட்ச ரூபா பணத்துக்காக வந்து நீ கையெழுத்து போட்டிருக்கான் அப்படின்னு சொல்கிறது அவங்களோட குற்றச்சாட்டு ஒன்று. இன்னொருத்தர் என்ன சொல்லுவார், என் பையனுக்கு வேலைன்னு சொல்லி தான் கேட்டு கையெழுத்து வாங்கினாங்க, கடைசியில் பார்த்தா உச்சநீதிமன்றத்துக்கு வந்து நான் சிபிஐ கேட்டு மனு கொடுத்ததா அன்றைக்கி வருது. அதனால் ஸோ இது வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தில் தவறான தகவல்னால் மிகப்பெரிய தப்பு, ஃபால்ஸு, பெரிய பிரச்சனைன்னு வச்சுங்களேன், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இதை எப்படி எடுத்துக்க போகுது உச்சநீதிமன்றம் அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும். அதனால் அடுத்தடுத்த தவறுகள் இந்த விஷயத்தில் ரொம்ப அவசரப்பட்டு உச்சநீதிமன்றம் உடனே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது தவறு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தமிழக அரசு அடுத்தடுத்த ஆதாரங்களோட கொடுத்துருக்க வைக்கும். அதனால் இதில் என்ன நம்மளுக்கு கிடைச்ச தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக சிபிஐ விசாரணைக்கு தடை விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் நல்லா பார்த்தீங்கன்னா, எஸ்ஐடி வந்து ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான ஒரு எஸ்ஐடி, அவர் ஏற்கனவே சிபிஐயில் இருந்தவர், ஒரு கிளீனான இமேஜ் உள்ளவர் அவர், புரியுதுங்களா? அது ரெண்டாவது, எஸ்ஐடி விசாரணையில் தவறு நடந்துருச்சு, சம்மந்தப்பட்ட இவங்களை விசாரிக்கலை, இல்லை அவங்களுடைய முதல் கட்ட விசாரணை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடி, இப்படின்னு ஏதாவது எவிடன்ஸோடு போனீங்கன்னா தான் சிபிஐ விசாரணையை கேட்க முடியும். ஒரு சிபிஐ எப்போ கேட்குறீங்கன்னா, ஒரு லோக்கல் போலீஸு தவறு பண்ணிடுச்சு, சிபிசிஐடி வந்து விசாரணை சரியாக இல்லை, காலதாமதம், இல்லை இந்த எஸ்ஐடி வந்து விசாரணை எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட நபர்களை வந்து மிரட்டிட்டாங்க, ஏதாவது ஒன்று ஃபால்ஸ் விஷயங்களை சொல்லி தான் நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணைன்னு கேட்கவே முடியும். விசாரித்து ஒரு வாரம் கூட, விசாரணையை ஆரம்பித்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து அதை கேன்சல் பண்ணுறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கே அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க சட்ட வல்லுநர்கள். ஏன்னா தமிழக அரசுடைய இது வந்து அவங்களுடைய முழுக்க முழுக்க அவங்களுடைய முழு அதிகாரத்துக்கான ஒரு விஷயம். இதில் தவறு நடக்கும் பட்சத்தில் தான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு விசாரணை கமிஷனை மாற்றுறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம்.
எல்லாமே ஒரு ஆரம்ப கட்டத்திலேயே திடீர்னு முடிவெடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் தமிழக அரசுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
சொல்லுங்க ஹக்கீம்.
இந்த வழக்கு இடைக்கால உத்தரவாக இருந்தாலும் வழங்கியது உச்சநீதிமன்றமாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் கூறிய காரணம் என்னவென்றால், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், IAS அதிகாரிகள் எல்லாம் வந்து பொது வெளியில வந்து நீங்க விளக்கம் கொடுக்குறீங்க, இந்த விளக்கம் வந்து நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த உத்தரவு ரத்து செய்யப்படுமா என்கிறது ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, இப்ப இன்னைக்கு அதுதான் சொல்றாங்க.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்
என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி பல சம்பவங்கள்ல சம்பந்தப்பட்ட மாநில அதிகாரிகள் விளக்கம் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த நாள் ஸ்டாம்பீட் நடந்திருக்கு, புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நிலச்சரிவு நடந்திருக்கும், நிறைய சம்பவங்கள். அதுதான் இன்னைக்கு எவிடன்ஸ் கொடுத்துருக்குது தமிழக அரசு. இது புதுசு கிடையாது.
இல்ல சார்.
தமிழக அரசு ஒரு
இல்ல, சாத்தான்குளம் வழக்குல கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே முன் வந்து விளக்கம் கொடுத்தார். அது கூட சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அந்த படுகொலை, அது கீழமை நீதிமன்றத்தால் CBI விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. பட் ஆனா உச்சநீதிமன்றம் போய் அதை வந்து அபாலிஷ் பண்ணாங்க. இப்ப இது கொடுத்திருக்கிறதே உச்சநீதிமன்றமாக இருக்கிறதுனால இது
இல்ல, அதுதான் அது நீங்க அது வந்து முழு விசாரணை முடிச்சதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நம்ம விளக்கம் கொடுத்துருக்கோம்ல. தமிழக அரசு இன்னைக்கு விளக்கம் கொடுத்துருக்கு. நீங்க வந்து எடுத்த முடிவு தவறான முடிவு அப்படின்னு பல ஆதாரங்களோட இன்னைக்கு தமிழக அரசு விளக்கம் கொடுக்குது. இது உச்சநீதிமன்றம் பார்க்கும். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் ஹக்கீம், உச்சநீதிமன்றத்துக்கு எதுக்கு எடுத்தாலும் உச்சநீதிமன்றத்துக்கு போகக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றமே பல வழக்குகளை கண்டிச்சிருக்கு. இதெல்லாமே முழுக்க முழுக்க தமிழக, அதாவது மாநில லெவலில் நடக்க வேண்டிய விஷயங்கள். இந்த விஷயம் கூட எல்லாத்துக்கும் தெரியும். அது 41 பேர் சாவு காரணம்ங்கிறது ஒரு விபத்து, மனித அலட்சியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது அரசியல்ங்கிற ஒரு காரணத்துக்காக இதை கொண்டு போய் ஒரு தரப்பு சிபிஐ போறோம் அப்படின்னு இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து மிக தவறானது. கண்டிப்பா உச்சநீதிமன்றம் கண்டிக்கும். வேணா பாருங்க, என்ன காரணம்னா அதுதான் அன்னைக்கு வில்சனே அதே தான் சொன்னார்.
இது இடைக்கால உத்தரவுன்னு சொன்னார்.
உச்சநீதிமன்றம் அன்னைக்கு, ஆமா, அன்னைக்கே பாத்தீங்கன்னா இந்த 2 பேர் சொன்னோம்ல நம்ம, நீங்க செல்வராஜ் அண்டு ஷர்மிளா சொன்னோம்ல நம்ம, அதையும் கூட அன்னைக்கு முன்கூட்டியே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தீர்ப்பு சாயங்காலமா இருந்துச்சுன்னா காலையில கண்டிப்பா இதை வந்து இதை விசாரிச்சுட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுவா இல்லையா, இதுல ஃபோர்ஜரி நடந்திருக்காங்கிறத நீங்க முதல் விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம். உச்சநீதிமன்றம் சிபிஐக்கோ எஸ்ஐடிக்கோ அதை வந்து உத்தரவு போட்டிருக்கோம். தீர்ப்புக்கு அப்புறம் தான் இவங்க விசிக்கு போறாங்க. ஒரு சின்ன ஒரு கேப் ஆயிடுச்சு. அதனாலதான் பிரச்சனை இதுல. அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி IAS அதிகாரிகள், டிஜிபி, ஹோம் செக்ரட்டரி எல்லாம் அன்னைக்கு சம்பவம் என்ன நடந்துச்சுங்கிறத விளக்கம் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல தமிழக அரசு இருக்காது இல்லையா?
இப்போ
41 பேர் இறந்துட்டாங்கங்க.
நீங்கள் வந்து சிஎம் சொன்னார்னா அது அரசியல் ஆகுது, டெப்டி சிஎம் சொன்னால் அது அரசியல் ஆகும். யார் சொல்கிறது? அதிகாரிகள் சொல்கிறாங்க.
ம்.
அதிகாரிகளை ஏன் நீங்கள் அரசியலுக்குள்ளே கொண்டாடுறீங்க? அதுக்கு தான் நீங்கள் விளக்கத்தை கொடுக்குது தமிழக அரசு. நீங்கள் அதான் சொல்லுது, இது அதிகாரிகள், ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் கூட ஒரு விளக்கம் சொன்னால் அது அரசியலாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் அதிகாரிகள் பேசவே முடியாது. ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது, ஒரு என்கவுண்டர் நடக்குது, ஒவ்வொரு சமூகத்துக்கும் இப்படி இப்படியே சொல்லிட்டே போகலாமே பல விஷயங்களை. அப்புறம் அதிகாரிகளுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கா இல்லையா? அவங்களையும் அரசியல் கொண்டாடுறீங்க.
ம்.
அப்படிதான் நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு இன்னைக்கு வந்து தமிழக அரசு விளக்கம் சொல்லியிருக்கு.
இப்போ உச்சநீதிமன்றத்தில இப்படி ஒரு பதில் மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
இப்ப தமிழக அரசு இப்படி இந்த தாக்கல் செய்திருக்கக்கூடிய மனுவின் எதிரொலியாக இப்ப தவெகவினர் ப்ரோ விஜய் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடியவங்க எல்லாம் இப்ப என்ன சொல்லுவாங்க?
ஆமாம்.
பார்த்தீங்களா, ஒரு நியாயமான விசாரணைக்கு வந்து இவங்க வந்து தடை போடுறாங்க. இப்போ தமிழ்நாடு காவல்துறையும் விசாரிக்கக் கூடாது. விசாரிச்சோம்னா அப்ப இவங்களுக்கு பயாஸா இருப்பாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அப்ப 2த்துக்கும் நடுநிலையான ஒரு விசாரணையா சிபிஐ இருக்கும். ஆனா அந்த விசாரணையை வந்து இவங்க தடை கேட்டு போறாங்க பார்த்தீங்களா? அப்போ விஜய் அவர்கள பழிவாங்கும் நோக்கத்துக்காகவே இவங்க வந்து இன்னும் வரைக்கும் அந்த வெறியிலே இருக்காங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் திமுக மேல வைக்கப்படாதா?
நீங்க அப்பனா அன்னைக்கே விஜய் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம், விஜயோடைய வாகனத்தை சீஸ் பண்ணியிருக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க அன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். நான் நிர்மல் குமாரும் புஸ்ஸி ஆனந்தும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப தமிழக அரசுக்கு தெரியாதா என்ன? அரெஸ்ட் பண்ணியிருக்க முடியாதா என்ன? ஏன் விஜய் இங்கேருந்து கரூர்லேருந்து கிளம்பி திருச்சி ஏர்போர்ட்டில் அரெஸ்ட் பண்ணியிருக்க முடியாதா விஜயை? பழி வாங்கணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. என்னங்க பழி வாங்குறதுக்கு இது? அவங்க தான் விஜய் தரப்பு தான் இப்படி பேசிக்கிட்டே இருக்குது, எங்களை பழி வாங்க இல்லை. அதில் வந்து மேட்ரு. அதனால தான் பொறுமையாக இருந்தது தமிழக அரசு இந்த விஷயத்தில். கோர்ட்டே கேட்டுச்சு, உயர்நீதிமன்றமே கேட்டுச்சு, ஏன் இந்த பஸ்ஸை என்ன சீஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க? இது வேற ஒரு வாகனமாக இருந்தால் இவ்வளோ பெரிய விபத்தை ஏற்படுத்திட்டு வந்திருக்கு, அந்த வாகனத்தை நீங்கள் ஏன் சீஸ் பண்ணலன்னு கேட்டாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை பார்த்து 2 டூ வீலரில் போய் இடிச்சுட்டு விழுந்த பஸ்ஸு ஏறி இறங்கும், விஜய் பயணம் செய்த பஸ்ஸு. அதுக்கு கேட்டு உச்சநீதிமன்றம் தமிழக அரசு அப்படியே கொஞ்சம் அமைதியாக தான் காத்துச்சு. காரணம்னா ஒவ்வொன்றையும் விஜய் அரசியலாக பார்க்குறாரு, அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாருங்கிறதுனால.
ம்.
புரியுதுங்களா? பழி வாங்குறது நீங்கள் அது எப்படி வேணாலும் சொல்லலாங்க. இப்போ நீங்கள் போய் உச்சநீதிமன்றத்தில் போய் சிபிஐ விசாரணை கேட்டு போயிட்டீங்க. இப்போ சிபிஐங்கிறது இப்போ ஏற்கனவே பிஜேபி அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. பிஜேபி வந்து இடி, சிபிஐ, ஐடியை வந்து தவறாக பயன்படுத்துது, தனக்கு எதிரான அரசியல் செய்கிற எல்லாத்தையுமே அவங்கள வச்சு நசுக்கு பார்க்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நம்ம அதை தான் சொல்கிறோம். நீங்கள் விசாரணை, எஸ்ஐடி விசாரணையை எந்த வகையில் நீங்கள் குறை சொல்கிறீங்க? அதிகாரியை குறை சொல்கிறீங்களா? இன்னும் விசாரணையை ஆரம்பிக்கலையே பாஸ். சொல்லி ஒரு முடிவு சொல்லிட்டாங்க. இந்த எஸ்ஐடி தவறு எங்களுக்கு எதிராகவே முழுக்க முழுக்க பெரிய ஆதாரங்களே இல்லாமல் எங்கள் மேலே குற்றம் சாட்டி இருக்கு, நீங்கள் சொல்லுங்க, அப்புறம் போங்க. விசாரணைக்கு முன்னாடியே சிபிஐ தான் வேணும்னு நீங்களா சொன்னீங்கன்னா அப்புறம் தமிழக அரசுக்கு என்ன இருக்கு? அப்புறம் இங்கே இருக்க அதிகாரிகள் இருக்காங்க, இவங்களும் ஐஏஎஸ் தானே எல்லாம், ஐபிஎஸ்.
ம்.
அவங்களெல்லாம் வந்து திமுக கவர்மெண்ட் வந்துச்சுன்னா எல்லாமே திமுக ஆயிடுவாங்க, அண்ணா திமுக வந்தால் எல்லாமே திமுக அண்ணா திமுக ஆயிடுவாங்கன்னா அப்புறம் எதுவுமே நடக்காம போயிருங்களா கேம். இதில் உச்சநீதிமன்றம் இதெல்லாம் கருத்தில் கொள்ளும்ல, கேட்கும்ல, சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் யார் யார், ஏன் அஸ்ரா கரக்கு மேலே உனக்கு என்ன அலிகேஷனு, என்ன சொல்லு, அவர் என்னைக்கு திமுக காரராக இருந்திருக்காரு சொல்லுங்க, அதை நீங்கள் போய் விளக்கமாக சொல்லுங்க உச்சநீதிமன்றத்தில்.
இல்ல, அது நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு டீம்.
அஸ்ரா கரக்கு மேலே அதுதான் நான் சொல்கிறேன். நான் அஸ்ரா கரக்கு வந்து ஏற்கனவே வந்து இவருக்கு உதயநிதிக்கு வேண்டியவர், ஸ்டாலினுக்கு வேண்டியவர், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுங்க, தேடுங்க. ஒரு நியாயமான டீம் விசாரிக்கிறத கூட நீங்கள் வந்து அரசியல் பண்ணணும்னா அது எப்படி எடுபடும்? கண்டிப்பாக இது எல்லாமே உச்சநீதிமன்றம் காதில் வாங்கும், கண்டிப்பாக தடை கிடக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
Okay sir.
இது பெரிய செட்பேக்காக இருக்கும் விஜய்க்கும் தாவேக்காவுக்கும். பாருங்க,
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். அப்படி தமிழ்நாடு அரசு இவ்ளோ ஃபோர்ஸ் பண்ணி எங்க மாநில கட்டுப்பாட்டுக்கே குடுங்க, சிபிஐ வேண்டான்னு சொல்றாங்க. பட் ஆனா கடந்த வழக்குகள்லாம் வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறை, தமிழ்நாடு அரசு துரிதப்படுத்தி அந்த வழக்குகளுக்கெல்லாம் வந்து கன்விக்ஷன் வாங்கி குடுத்திருக்கு, தீர்ப்பு வாங்கி குடுத்திருக்கு, முடித்து வைத்திருக்கிறதுங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது இல்லையா? இப்ப தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வழக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்தில் வந்து அருணா ஜெகதீசன் ஆணை போடப்பட்டது. திமுக ஆட்சியில் தான் அவர்கள் அந்த அறிக்கையை சமர்ப்பித்தார்கள். ஆனால் திமுக ஆட்சியில் அந்த அறிக்கையின்படி அவர்கள் அடுத்த ஃபர்தரான ஆக்ஷன் எடுத்தாங்களா? அதற்கு ஒரு முடிவு கட்டப்பட்டதா? இன்னும் எண்ணற்ற வழக்குகள்லாம் இருக்கிறது.
சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கு கோர்ட்டு.
ம். ம்.
சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கோமே. சாத்தான்குளம் எடுத்துங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, இப்போ சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் அதிகாரிகள் இப்போ நீங்கள் வந்து மாவட்ட கலெக்டர் மேலே, மாவட்ட எஸ்பி மேலே ஒரு புகார் நீங்கள் சொல்கிறீங்க. தூத்துக்குடி சம்பவம் அந்த மாதிரி சம்பவம் அது. நீங்கள் டிஜிபிலேருந்து வருது அந்த விஷயம், புரியுதுங்களா? இது சாதாரணமாக உடனே நடவடிக்கை எடுக்க முடியாது. இந்த சம்பவம் வேற. இது முழுக்க முழுக்க என்ன வேலுச்சாமிபுரம்ங்கிற ஒரு ஏரியாவில் நடந்த பிரச்சார கூட்டம், அவ்வளோதான். இதுக்கு அதையும் நீங்கள் முடிச்சு போடாதீங்க. ஏன் இன்னும் கூட கண்டுபிடிக்க முடியாத வழக்குகள் நிறையாவே இருக்கு. அது வந்து சிபிஐலையும் அதே மாதிரி இருக்குங்க, ஏகப்பட்ட இருக்குங்க. சிபிஐ வந்து சிபிஐ மட்டும் ஏன் ஜெயலலிதா மறைந்த ஜெயலலிதா அவர்கள் ஒரே வார்த்தை சொன்னாங்க, சிபிஐலாம் அந்த வானத்திலேருந்து குதிச்சவங்களான்னு கேட்டாங்க. சிபிஐ விசாரணைன்னு ஏதோ ஒரு சம்பவத்தில் கேட்குறப்போ, இப்போ வானத்திலேருந்து வந்து குதிச்சவங்களா அவங்க, உங்களும் இங்கேருந்து வந்தவங்க தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க, விமர்சனமே பண்ணாங்க அவங்க. அதனால இந்த விசாரணையில உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது தானே மேட்ரு. இந்த விசாரணையில இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. விசாரணைக்கு முன்னாடியே நீங்க சிபிஐ சிபிஐ சிபிஐங்கிறீங்கிறதானே கேள்வி.
ஓகே.
முடிக்கட்டுங்க.
நீங்க அப்படி இல்லை சார், இங்கே எங்கள் மேலே பொய் வழக்கு போட்டு எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இன்னும் 6 மாசமா நாங்கள் ஜெயிலில் இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க. எதுவுமே இல்லையா உங்களுக்கு? ஆரம்பத்திலேயே நீங்கள் உட்காந்து அரசியல் பண்ணணும்னு ஏன் நினைக்கிறார் விஜய்? அப்படிதான் நான் இதை பார்க்குறேன், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
நிச்சயமா சார். உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் சம்பந்தமாக தமிழ்நாடு காவல்துறை, அதாவது குறிப்பாக அருணா ஜெகதீசன் ஆணையத்தினுடைய மீதான தடையை நீக்க வேண்டும், அந்த கீழமை நீதிமன்றம் அமைத்திருந்த அந்த SIT தொடர வேண்டும் என்பது போன்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் அது எவ்வாறு அணுகுகிறது, இறுதி தீர்ப்பு எப்படி வருகிறது என்று நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். CBI ரத்தாவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஹக்கீம், நன்றி.